சாரிடி, லேட் ஆயிடுச்சு.
எதுக்குடா என்ன லவ் பண்ண? சொல்லு, எதுக்கு என்ன லவ் பண்ண?
ஏய், இப்போ எதுக்குடி இப்படி கத்திட்டு இருக்க?
பாரு என்ன பண்ணிருக்கேன்னு பாரு. மை குயினா?
ஏய், ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளு.
பேசாத. அது எப்படிடா நான் உயிரோட இருக்கும் போதே என் இடத்துல இன்னொருத்தி வச்சு பார்க்க முடியுது உன்னால? நீங்களா செத்தாலும் உங்களால ஒரு பொண்ணு மட்டுமே லவ் பண்ண முடியாதுல.
ஏய் சாரிடி, இது உன்னை இவ்வளோ ஹர்ட் பண்ண எனக்கு தெரியாதுடி.
எப்படி எப்படி நீங்க எல்லா கர்மத்தையும் பண்ணிட்டு வந்து எங்ககிட்ட சாரி கேட்பீங்க, நாங்க எல்லாத்தையும் மறந்து உங்களை அக்செப்ட் பண்ணோம் இல்ல?
சாம், உனக்கு அவ்வளோதான் லிமிட்டு. ஜூலை 23 நீ என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா?
அதானே, என்னடா இன்னும் எதுவும் டிஃபெண்ட் பண்ணலையேன்னு பார்த்தேன். என்ன சொல்லு, அடிச்சி சொல்லு.
இதுக்கு பேர் என்னதுடி? Love you to the moon and பேக்கா? நீங்க என்ன பண்ணாலும் நாங்க உங்களை மன்னிக்கணும், அப்புறம் உங்ககிட்டே வந்து மன்னிப்பு கேட்கணும். நான் பண்ணது தப்புனா அப்ப இது என்னதுடி?
ஓ, அப்ப இவ்ளோ நாள் இதெல்லாம் மனசுக்குள்ள வச்சுட்டு தான் என்கிட்ட சிரிச்சு பேசி நடிச்சுக்கிட்டு இருந்தியா? உன்ன மாதிரி ஒரு கோழை நான் பார்த்ததே கிடையாது.
ஏய், இப்ப முடிவு என்ன தாண்டி சொல்ற?
இது முடிஞ்சு போச்சுன்னு சொல்றேன். உன்னை லவ் பண்ணதை நினைச்சாலே எனக்கு அருவருப்பா இருக்கு. சீ.
ஏய் ஏய் நில்றி. சாம், சாம் நில்றி.
இதுக்காக மட்டுமே லவ் பண்றவங்கள பார்த்தாலே இரிட்டேட் ஆகுதுடி.
சாரிடி, நம்ம மீட் பண்ணாத இந்த 6 மாசத்துல இவ்ளோ நடந்திருக்கும்னு நான் எதிர்பார்க்கல.
நீங்க இருந்திருந்தாலும் இந்த மாதிரி தாண்டி முடிஞ்சிருக்கும் இது.
ஏ, நான் வேணும்னா அவன்கிட்ட பேசி பார்க்கவாடி?
இல்ல இல்ல, வேணாம் வேணாம், நீலாம் பேச வேண்டாம். இது இப்படியே விட்டுறலாண்டி ப்ளீஸ்.
ஏண்டி? சரி, எனக்கும் இப்போ டியூட்டிக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன், நீ பாத்துக்கிறியா?
ம்.
சரிடி, பை, டேக் கேர்.
டேய், என்ன தைரியம் இருந்தா ஒரு லேடி கான்ஸ்டபிள பார்த்து விசில் அடிப்ப?
ஐயோ மேடம், நான் தலைவர் ஸ்டைல்ல டீ தான் மேடம் கேட்டேன்.
ஓஹோ, நீ ஜெய் தானே?
நம்ம டிபார்ட்மெண்ட் லெவல்ல ஃபேமஸ் ஆயிருமா? ஆமா மேடம்.
அட பாவி, இப்படி அநியாயமா என் ஃப்ரெண்டு சாம்க்கு துரோகம் பண்ணிட்டியேடா. உன்ன
ஐயோ மேடம் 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 செத்துருவா மேடம்.
யாருடா?
வேற யார், நான் தான்.
உன்ன
ஐயோ மேடம் மேடம் மேடம், இங்க பாருங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்டு அப்புறம் அடிங்க.
சரி சொல்லு.
மேடம், அந்த 1.5 டன்னு கொஞ்சம் கீழே இருக்குங்க மேடம்.
சரி சொல்லி தொலை.
அன்னைக்கு காலையில ஒரு 6 மணி இருக்கும். சாரி லேட் ஆயிடுச்சு. எப்படியா மிஸ்?
அடச்சி இங்க வா.
இப்ப எதுக்குடி அடிச்ச?
எதுக்குடா என்ன லவ் பண்ற?
எல்லாரும் எதுக்கு பண்றாங்களோ அதுக்கு தான் பண்றேன்.
என்னது?
அப்படி இல்லடி, இது கல்யாணம் பண்ணிட்டு குழந்தை குட்டின்னு சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் லவ் பண்றேன். இப்ப எதுக்கு கத்துற?
என்ன பண்ணி வச்சிருக்க?
த்ரிஷா பர்த்டேக்கு ஸ்டேட்டஸ் போட்டிருக்கேன், அதுல என்ன தப்பு?
அதானே, அதுல என்ன தப்பு?
நீங்க அதை சரியா கவனிக்கல, திரும்ப பாருங்க. இதுல என்ன தப்பு?
இதுல என்ன தப்பா? எப்படி நீ எல்லோ ஆர்ட் போடலாம்?
ஏன்
எனக்கு தானே எப்பயும் நீ எல்லோ ஆர்ட் போட்டு ஸ்டேட்டஸ் போடுவ. இப்போ த்ரிஷாக்கும் போட்டிருக்கேனா என்ன அர்த்தம்?
நான் 96 ராமுன்னு அர்த்தம்.
இல்ல, நீ த்ரிஷாவையும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு தானே அர்த்தம்.
ஆசைப்பட்டா மட்டும் என்ன நடக்கவா போகுது?
எட்டு சிரிப்ப.
ஏய், அது ஏதோ ஒரு அவசரத்துல போட்டது, இதுல போய் ஹிடன் டீடைலாம் பார்த்துட்டு இருக்க.
ஹா, இவருக்கு மட்டும் ப்ளூ ஆர்ட், என் சிஸ்டருக்கு கிரீன் ஆர்ட், என் ஃப்ரெண்டுக்கு ஒயிட் ஆர்ட், என் ஃபேமிலிக்கு பிளாக் ஆர்ட்னு இப்படி எல்லாமே நான் கரெக்டா ஃபாலோ பண்ணுவேனா? நீ மட்டும் அவசரத்துல அசால்ட்டா போட்டேன்னு சொல்லுவியா? இல்ல, அதுவும் என்ன போட்டிருக்க? My queen.
ஏய், கோலிவுட்டுக்கே அவங்க தாண்டி குவீனு, ஊரே சொல்லுது. நான் சொன்னது ஒரு குத்தமா?
அது என் பேரை my குயின்னு சேவ் பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும்.
இப்ப என்ன பண்ணுங்கிற?
நில செத்தா தான்டா ஒரு பொண்ணை லவ் பண்ணுவ. சீ, நில செத்து போன பொண்ணை தான் லவ் பண்ணுவ. ஐயோ, நில செத்தா கூட ஒரே பொண்ணை லவ் பண்ண மாட்டேடா.
சாம், உனக்கு அவ்வளோதான் லிமிட்டு, ரொம்ப ரோல் ஆகுது. அப்புறம் நான் நீ பண்ணதெல்லாம் எடுத்து காமிச்சிருவேன்.
என்ன பண்ணு, காட்டு காட்டுறா.
ஆட்டிங்க இன்னைக்கு இவ்வளோ நான் உனக்கு பண்ணதுக்கு பேர் துரோகம்னா அப்ப இதுக்கு பேர் என்ன எதிரி? ராத்திரி 12 மணிக்கு விஷ் போட்டது மட்டும் இல்லாம love you to the moon and பேக்கா? இத பார்த்துட்டு ஒரு வாரம் ரெட்ரோ சூர்யா மாதிரி சிரிப்பே வராம சுத்திட்டு இருந்தேன் தெரியுமா?
ஓ, அப்போ இவ்ளோலாம் நடந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசினதெல்லாம் சும்மாவா?
அன்னைக்கு ஒரு சேஃப்டிக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சேன், இப்பதான் யூஸ் ஆகுது. சரி அதெல்லாம் விடு, இப்போ முடிவு என்னதான் சொல்ற?
இது முடிஞ்சு போச்சுன்னு சொல்றேன். ஏய், என்னடா அழுறியா?
எதிர்காத்தடிக்கல, தூசி விழுந்துருச்சு, கொஞ்சம் ஊதி விட.
எச்சி,
ஊத சொன்னடி, துப்ப சொல்ல.
உன்னை லவ் பண்ணதை நினைச்சாலே எனக்கு அருவருப்பா வருதுடா.
ஐய, காக்கா ஆயி கையெடு முத, இதை பார்த்தா தான் அருவருப்பா இருக்கு.
டேய், ஏதாவது பண்ணுடா,
அதெல்லாம் முடியாது.
உன் மேல தேய்ச்சிருவேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஷோ,
கொண்டா.
ஆ, என்ன?
பிரேக்கப் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணு, அப்பதான் தொடச்சு விடுவேன்.
ஐயோ, பண்ண மாட்ட, தொடச்சு தொலை.
ம்.
ஓ, சீக்கிரம்.
வீட்ல போய் சென்ட் அடிச்சுக்க என்ன?
பிரேக்கப்.
அ?